என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
செப்டம்பர் முதலாம் நாள். இன்றைய தியானத்தின் தலைப்பு உமது கரத்திலே வாங்கி. வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம் பதினாறாம் வசனம் முதல் பத்தொன்பதாம் வசனம் முடிய. உமது கரத்திலே வாங்கி, உமது கரத்திலே வாங்கி உமக்கு கொடுத்தோம். ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்பது பதினான்கு. இது தாவீதின் வாயிலிருந்து வந்த உண்மையான ஞானமான வார்த்தை. உண்மையாகவே நாம் அனுபவிப்பவை யாவும் ஆண்டவர் அருளியவைதான். இந்த உலகத்தையும் அதிலுள்ள அனைத்தையும் படைத்தவர் அவர் என்னும்போது நம்முடையது என்று சொல்லிக் கொள்வதற்கு என்ன இருக்கிறது? நாம் படைப்புகளை பார்த்து நம்முடையது என்று சொல்லிக் கொள்ளலாம். ஏனெனில் அத்தனையும் நல்லது நல்லது என்று படைத்து ஆண்டு கொள்ளுங்கள் என்று நம்மிடம்தானே கொடுத்து விட்டார். குட்டி பையன் அபுவுக்கு லட்டு ரொம்ப பிடிக்கும். அதனால் அவனுடைய அப்பா ஒரு நாள் லட்டு வாங்கி வந்து கொடுத்தார். அபுவுக்கு ரொம்ப சந்தோஷம். பாதி சாப்பிடும் போதே ஓடி வந்து அபு அப்பாவின் வாயில் லட்டை திணித்தான். அப்பாவுக்கு மிகுந்த சந்தோஷம். பிள்ளையை தூக்கி கட்டி பிடித்து முத்தமிட்டார். அப்பாவிடமிருந்தே வாங்கினாலும் அப்பாவுக்கு கொடுக்க வேண்டும் என்று பிள்ளைகளுக்கு எண்ணம் வந்ததே, அது எத்தனை மகிழ்ச்சி! ஆண்டவரிடமிருந்தே வாங்கியது என்றாலும் இரண்டே காசு என்றாலும் நாம் ஆண்டவருக்கென்று கொடுக்கும்போது அவர் மிகுந்த சந்தோஷமடைவார். தாவீது ராஜா ஆலயம் கட்டுவதற்கான பொன், வெள்ளி, வெண்கலம், இரும்பு என்று ஏராளமானவற்றை கொடுத்தான். அதன் பின் பிரபுக்களிடத்திலும் அதிபதிகளிடத்திலும் காணிக்கைகள் கேட்டான். அவர்களும் மனப்பூர்வமாய் கொடுத்தார்கள், சந்தோஷப்பட்டார்கள். உத்தம இருதயத்தோடே உற்சாகமாய் கொடுத்தார்கள். தாவீது ராஜாவும் மிகவும் சந்தோஷப்பட்டான். உடனே தாவீது ஓர் அழகான ஜெபம் செய்கிறான். தன் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவரை உயர்த்தி துதித்து தன்னை தாழ்த்தி ஞானமாய் ஜெபிக்கிறான். இத்தனையும் செய்துவிட்டு அவன் கேட்பது என்ன என்று பாருங்கள்.
கொடுத்தவர்களின் சிந்தையையும் நினைவையும் என்றும் காத்து அவர்கள் இருதயத்தை கர்த்தருக்கு நேராக்க வேண்டுமாம். மகனான சாலமோன் ஆலயம் கட்டும்படிக்கு அவனுக்கு உத்தம இருதயத்தை கொடுக்க வேண்டுமாம். உலக பிரகாரமான ஆசிர்வாதம் எதையும் கேட்காதது தனிச்சிறப்பு. இன்னொரு முறை தாவீது செய்த இந்த ஜெபத்தை அவன் அருகில் நீங்கள் நிற்பதாக கருதி கொண்டு படியுங்களேன், தனி மகிழ்ச்சி கிடைக்கும். ஆண்டவர் கொடுப்பதை பெற்றுக்கொள்வதும் மகிழ்ச்சி, அவருக்கு கொடுப்பதும் மகிழ்ச்சி. ஆண்டவர் கொடுப்பதை பெற்றுக்கொள்வதும் மகிழ்ச்சி, அவருக்கு கொடுப்பதும் மகிழ்ச்சி.
உம்மிடம் வாங்கி உமக்கே கொடுப்போம், நன்றி நன்றி ஐயா. உம்மிடம் வாங்கி உமக்கே கொடுப்போம், நன்றி நன்றி ஐயா. பொன்னோ பொருளோ உள்ளதை கொடுப்போம், உள்ளத்தையும் கொடுப்போம். பொன்னோ பொருளோ உள்ளதை கொடுப்போம், உள்ளத்தையும் கொடுப்போம். கொடுத்தாலும் மகிழ்ச்சி, பெற்றாலும் மகிழ்ச்சி, மகிழ்வாய் வாழ்ந்திடுவோம். கொடுத்தாலும் மகிழ்ச்சி, பெற்றாலும் மகிழ்ச்சி, மகிழ்வாய் வாழ்ந்திடுவோம்.
ஜெபம். இறைவா, கொடுக்கும் காணிக்கைகளை மனப்பூர்வமாய் கொடுத்து மகிழ கற்றுத்தாரும். ஆமேன்.